இச்சை என்பது மூச்சில் கலந்தது, மோட்சம் அடைந்திடும் வாசல் திறப்பது, சொல்லாத பேரின்பம் என்னுள்ளே உருவாக சுந்தரமானவனே சிவசுகம் நீ அருள்வாய், பரவச நிலையாவும் தருவாயே நீ. கங்கையை தரித்தவனே ரிஷபத்தில் அமர்ந்தவனே அருள்வாய் ஞானத்தை சதுர.
இரவு பனிரெண்டு மணியளவில் இந்த சன்னதிக்கு அருகே யாரும் செல்வதில்லை. அப்போது சித்தர்கள் அந்த லிங்கத்தை தரிசிக்க வருவதாக ஐதீகம். மகாலிங்கம், சுந்தரமூர்த்தி லிங்கம், சந்தன மகாலிங்கம், இரட்டை லிங்கம், காட்டுலிங்கம் என சதுரகிரியில் ஐந்து கோவில்கள் உள்ளன. திசைக்கு நான்கு மலைகள் வீதம் பதினாறு மலைகள் சமமாக சதுரமாக அமைந்த காரணத்தால் தான் இம்மலைக்கு சதுரகிரி என பெயர் வந்தது. இம்மலையின் மொத்த பரப்பளவு அறுபத்தி நாலாயிரம் ஏக்கராகும். இங்குள்ள சுந்தர மகாலிங்கம் உருவானது பற்றி ஒரு புராண கதையானது சொல்லப்படுகிறது. அதாவது சதுரகிரி மலை அடிவாரத்தில் கோட்டையூர் என்ற ஒரு கிராமம் இருந்தது. அங்கு பச்சைமால் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். இவரிடம் பசுக்கள் அதிக அளவில் இருந்தது. அவர் தினந்தோறும் அருகிலுள்ள வனத்திற்கு இந்த மாடுகளை ஓட்டிச் சென்று மேய்ச்சலுக்கு விடுவார். பச்சைமாலின் மனைவியின் பெயர் சடைமங்கை. இவள் தினந்தோறும் பாலை கறந்து தன் மாமனார் வீட்டிற்கு கொண்டு சென்று கொடுத்துவிட்டு திரும்ப வருவாள். அதாவது பச்சைமாலின் தாய் தந்தையான தில்லைக்கோன் திலகமதியிடம் பாலை கொடுத்துவிட்டு திரும்பி வருவார். இந்நிலையில் ஒரு நாள் வழக்கம் போல பாலை தன் மாமனார் வீட்டிற்கு கொண்டு சென்றபோது எதிரில் ஒரு துறவி வந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த துறவி சடைமங்கையிடம் குடிப்பதற்கு பால் கேட்டார். சடைமங்கையும் துறவிதானே கேட்கிறார் என்று பாலை கொடுத்தார். மேலும் துறவி சடைமங்கையிடம் தினமும் தனக்கு பால் தரும்படி கேட்டுக்கொள்கிறார். சடமங்கையும் அதற்கு ஒப்புக்கொள்கிறார். இது தினந்தோறும் தொடர்ந்தது. ஒரு நாள் வழக்கத்தை விட பால் குறைவதை கவனித்த சடைமங்கையின் மாமனார் இது பற்றி தன்னுடைய மகனான பச்சைமாலுக்கு தெரிவித்து விட்டார். இதனால் ஒரு நாள் பச்சைமால் தனது மனைவியை பின்தொடர்ந்து சென்றார். அப்போது வழக்கம் போல சடைமங்கை வழியில் துறவிக்கு தான் கொண்டு வந்த பாலை கொடுத்தார். இதனை பார்த்த பச்சைமால் மிகுந்த கோபத்துடன் சென்று சடைமங்கையை அடித்தான். இதனை கண்ட துறவி தனக்கு பால் கொடுத்ததால் அடி வாங்கிய சடைமங்கை மேல் இரக்கம் கொண்டார். எனவே அவளை சடதாரி என்று அழைத்தார். மறுகணமே சடைமங்கை சடதாரி என்ற பெயரோடு சிலையாக மாறினார். அந்த துறவியும் அங்கிருந்து மறைந்து போனார். காக்கும் தேவியாக சிலையாக மாறி நின்ற தன்னுடைய மனைவியை பார்த்த பச்சைமால் மனம் திருந்தி சதுரகிரிக்கு வந்த அடியார்களுக்கெல்லாம் பால் கொடுத்து உதவி செய்தான்.
மேலும் பச்சைமால் சுத்ரானந்த சித்தர் என்பவர் செய்த பூஜைக்கு பால் கொடுத்து உதவி செய்தான். சித்தர்கள் செய்த பூஜையில் மகிழ்ந்த சிவன் இந்த திருத்தலத்தில் அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். அவ்வேளையில் பச்சைமாலுக்கும் சிவ தரிசனம் கிடைத்தது. இந்நிலையில் ஒரு நாள் சிவன் ஒரு துறவியின் வேடத்தில் வந்து சிவபூஜைக்கு பால் கொடுக்கும் காராம்பசுவின் மடியில் வாய் வைத்து பாலை குடித்து கொண்டிருந்தார். இதனை பார்த்த பச்சைமாலுக்கு கடும் கோபம் வந்தது. மேலும் கோபத்துடன் சென்று அந்த துறவியின் தலையில் கம்பால் அடித்தான். உடனே அந்த துறவி சுய ரூபத்திற்கு மாறி அங்கு புலித்தோல் அணிந்த சிவனாக காட்சியளித்தார். உடனே சிவனின் காலில் விழுந்து தன் தவறை மன்னிக்கும்படி வேண்டினான் பச்சைமால். சிவபெருமான் அவனை தேற்றி, நீ தேவலோகத்தை சேர்ந்தவன், உன் பெயர் யாழ்வல்ல தேவன், நீ யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய். சிற்றின்ப ஆசையின் காரணமாக என்னால் சபிக்கப்பட்டு பூலோகத்தில் மனிதனாக பிறந்தாய். உன்னை மீட்டு செல்லவே நான் தற்போது இங்கு வந்தேன் என்று கூறி பச்சைமாலுக்கு முக்தியை அளித்தார் சிவபெருமான். அத்துடன் அங்கிருந்த சித்தர்களின் வேண்டுகோளின்படி மகாலிங்கம் என்ற திருநாமத்துடன் சிவன் அங்கேயே எழுந்தருளினார். இது லிங்கத்திலேயே பெருமை வாய்ந்தது. இந்த மகாலிங்கம் சாய்ந்த நிலையில் தற்போதும் இருப்பதையும் பச்சைமால் சிவனின் தலையில் அடித்த தழும்பானது இன்றும் இருப்பதையும் நம்மால் இங்கு காண முடியும். இப்படி உருவானதுதான் சுந்தர மகாலிங்கம். ஒருமுறை கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமண வைபவம் நடைபெற்றது. அப்போது தேவர்களெல்லாம் கைலாயம் சென்றனர். அதனால் பூமி ஒரு பக்கத்தில் சாய்ந்தது. அதனை சரி செய்வதற்காக அகத்தியர் தெற்கு நோக்கி வந்தார். அப்படி தெற்கே வந்து கொண்டிருந்த போது சதுரகிரி மலையை கண்டார். அவர் சதுரகிரியில் தங்கி லிங்க வழிபாடு செய்தார். அவர் அமைத்த லிங்கமே சுந்தரமூர்த்தி லிங்கமாகும். அதேபோல சதுரகிரியில் அகத்தியர் தங்கியிருந்த இடத்தை குன்றை கும்பமலை என்கின்றனர். அகத்தியர் பூஜித்த அதே லிங்கத்தை சுந்தரானந்த சித்தர் பூஜித்து வந்தார். இதனாலேயே இந்த லிங்கம் சுந்தரமூர்த்தி லிங்கம் என பெயர் பெற்றது. சுந்தர மகாலிங்கம் கோயிலிலிருந்து சற்று மேடான பகுதியில் சந்தன மகாலிங்கம் கோயில் அமைந்துள்ளது. பிருங்கி மகரிஷி சிவனை மட்டும் வழிபட்டு சக்தியை கவனிக்காமல் போய்விடுகிறார். எனவே சிவனுடன் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டிய அன்னை பார்வதி சிவனிடம் உடலில் பாதியை கேட்டு பூலோகம் வந்து சதுரகிரி மலையில் லிங்க பூஜை செய்தார். அன்னை பார்வதி தேவியார் தினமும் லிங்கத்திற்கு சந்தன அபிஷேகம் செய்தார். இதனை பார்த்து மகிழ்ந்த சிவன் பார்வதியை தன்னுடன் இணைத்து அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரோடு காட்சியளித்தார். அதாவது பார்வதி தேவியார் தான் அமைத்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதற்காகவே ஆகாய கங்கையை வரவழைத்தார். இங்குள்ள சந்தனமாரியம்மன் சன்னதி அருகில் ஓடும் இந்த தீர்த்தத்தால் சந்தன மகாலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பார்வதி பூஜித்த சந்தன மகாலிங்கத்தை சட்டைநாத சித்தரும் பூஜித்து வந்தார். மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் சந்தன மகாலிங்கத்தின் மீது பூத்தூவி வழிபடுகின்றனர். இக்கோயிலில் சந்தன மகாலிங்கம், சந்தன விநாயகர், சந்தன முருகன், சந்தனமாரி என எல்லாமே சந்தனமயமாகத்தான் உள்ளது.
பதினெட்டு சித்தர்களுக்கும் இங்கு சிலை உள்ளது. செண்பக பூவை காய வைத்து வாசனைக்காக விபூதியில் கலந்து கொடுக்கின்றனர். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வனகாளி கோயில் உள்ளது. சிவனைப் போலவே அம்மனும் இங்கு நிரந்தரமாக தங்கி அருள்பாலிக்க வேண்டும் என விரும்பிய சித்தர்கள் நவராத்திரி நாட்களில் கடுமையாக தவம் இருந்தனர். இதனை ஆனந்தமாக ஏற்ற அம்மன் ஆனந்தவல்லி என்ற திருநாமத்தில் லிங்க வடிவில் எழுந்தருளினார். சுந்தர மகாலிங்கம் சன்னதிக்கு பின்புறத்தில் வனகாளிக்கு சன்னதி உள்ளது. சிவராத்திரி நாட்களில் உற்சவ அம்மனின் பவனி நடைபெறும். அடுத்து இங்கு காவல் தெய்வமாக அருள்பாலிக்கும் பிளாவடி கருப்பர் உருவான கதையை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். வணிகர் ஒருவருக்கு சிவன் கோயில் கட்டும் ஆசை எழுந்தது. ஆனால் அவரிடம் பணம் போதாமல் இருந்தது. பலரிடம் உதவி கேட்டும் இவருடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. இந்நிலையில் இருந்த வணிகரை பார்த்த ஒரு முனிவர் சதுரகிரியில் உள்ள காலங்கிநாதர சித்தரிடம் சென்றால் உங்களுடைய விருப்பம் நிறைவேறும் என்று கூறினார். அதன்படியே வணிகரும் சதுரகிரி சென்று காலங்கிநாதரை தரிசித்தார். காலங்கிநாதர் அங்குள்ள சில மூலிகையை கொண்டு உலோகங்களை தங்கமாக்கி அந்த வணிகரிடம் கொடுத்தார். மீதமிருந்த தங்கத்தையும் தங்கம் தயாரிக்க பயன்பட்ட தைலத்தையும் ஒரு கிணற்றில் கொட்டி பாறையால் மூடினார். இந்த கிணற்றிற்கு காவலாக கருப்பு சுவாமியை நியமித்தார். அவரே பிளாவடி கருப்பர். இவரது சன்னதியில் மூன்று காய்களுடன் கூடிய பலாமரம் ஒன்று உள்ளது. இதனால் இவரை பிளாவடி கருப்பர் என்று அழைத்தனர். இந்த மரத்தில் ஒரு காய் விழுந்துவிட்டால் இன்னொரு காய் காய்க்கும் அதிசயம் பல ஆண்டுகளாக நடக்கிறது. இந்த சதுரகிரி மலையேறும் வழியில் சிவலிங்கம், விஷ்ணுலிங்கம் என இரட்டை லிங்கம் உள்ளது. இது உருவானதற்கு ஒரு புராண கதையானது சொல்லப்படுகிறது. அதாவது சதுரகிரி அடிவாரத்தில் அனந்த சுந்தரம் என்ற வியாபாரி ஒருவர் இருந்தார். இவர் ஒரு சிவன் பக்தர். இவருடைய மனைவியின் பெயர் ஆண்டாள். இவர் ஒரு பெருமாள் பக்தர். இவர்கள் இருவரும் தான் வணங்கும் கடவுளே பெரியவர் என்று அடிக்கடி தர்க்கம் செய்வார்கள். எனவே யார் வணங்கும் கடவுள் பெரியவர் என்பதை நிரூபிப்பதற்காக இருவரும் சதுரகிரியில் தியானம் செய்தனர். அப்போது இவர்கள் முன்பாக சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தனர். இதன் அடிப்படையில் மலையேறும் வழியில் சிவலிங்கம், விஷ்ணுலிங்கம் என இரட்டை லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ராமதேவ சித்தர் என்பவர் பூஜை செய்தார். இந்த சன்னதிக்கு எதிரே ராமதேவர் குகையும் இருக்கிறது. அதேபோல மலையேறும் வழியில் நடுக்காட்டு நாகர் சன்னதியை அடுத்து லிங்க வடிவ பெரிய பாறை ஒன்று உள்ளது. இதனை பெரிய மகாலிங்கம் என்கின்றனர். பெரிய மகாலிங்கத்திற்கு அடியில் சிறிய லிங்கம் உள்ளது. சாதாரண நாட்களில் இதற்கு மட்டுமே அபிஷேக ஆராதனை நடக்கிறது. சிவராத்திரி அன்று மட்டுமே பெரிய லிங்கத்திற்கு சிறப்பு பூஜை இங்கு நடைபெறுகிறது. அடுத்து தவசிப்பாறை. மகாலிங்கம் கோயிலுள்ள ஆனந்தவல்லி அம்மன் சன்னதிக்கு பின்புறமாக சென்று மேற்கு பக்கமாக ஏறி கிழக்கு பக்கமாக இறங்கினால் தவசிப்பாறையை நாம் அடையலாம். இது கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் அடி உயரத்தில் உள்ளது.
கோயிலிலிருந்து தவசிப்பாறை செல்ல குறைந்தது இரண்டு மணி நேரமாகும். இது மிகவும் சிரமமான பயணம். பாறைக்கு செல்லும் வழியில் மஞ்சள் ஊத்து தீர்த்தம் உள்ளது. தீர்த்தமும் இப்பகுதியில் உள்ள மண்ணும் மஞ்சள் நிறத்திலே உள்ளது. பார்வதி இத்தலத்திற்கு தவம் செய்ய வந்தபோது உடன் வந்த புஷ்பகை, கெந்தகை, அமிர்தகை, கருணிகை, மிருதுபாசிகை, சுச்சலிகை, சுமுகை என்ற பணிப்பெண்கள் இந்த தீர்த்தத்தில் மஞ்சள் தேய்த்து குளித்ததால் இப்படி இருப்பதாக கூறப்படுகிறது. தவசிப்பாறையில் சித்தர்கள் தவம் செய்யும் குகையும் உள்ளது. குகைக்குள் ஒரு ஆள் மட்டுமே மிகவும் சிரமப்பட்டு செல்லும்படியாக துவாரம் ஒன்று உள்ளது. உள்ளே சென்ற பிறகு பத்து பேர் அமர்ந்து தியானம் செய்ய வசதி இருக்கிறது. இதனுள் ஒரு லிங்கமும் உள்ளது. மனதிடமுள்ளவர்கள் மட்டுமே இந்த குகைக்குள் சென்று லிங்கத்தை தரிசனம் செய்ய முடியும். இந்த குகையில்தான் பதினெட்டு சித்தர்களும் தினமும் சிவபூஜை செய்வதாகவும் கூறப்படுகிறது. குகைக்கு மேலே ஒன்பது பெரிய பாறாங்கற்கள் உள்ளன. இவற்றை நவக்கிரக கல் என்கின்றனர். இதற்கு அடுத்துள்ள ஏசி பாறையின் கீழ் அமர்ந்தால் கடும் வெயிலிலும் மிக குளுமையாக இருக்கும். தவசிப்பாறையிலிருந்து கிழக்கு பக்கமாக கீழிறங்கும் வழியில் வெள்ளை பிள்ளையார் பாறை ஒன்று உள்ளது. பார்ப்பதற்கு விநாயகர் போலவே இது தெரியும். பூமியில் எங்கும் காண கிடைக்காத ஜோதி விருட்சமும் சாயா விருட்சம் போன்ற அதி அற்புதமான மரங்கள், மூலிகைகள், இலைகள் இம்மலையில் உள்ளன. இரவாமை அளிக்கக்கூடிய கருநெல்லி போன்ற அரிய கனிவகைகளும் இருக்கின்றன. தவிர கோரக்க முனிவரால் உதகம் என்று குறிப்பிடும் உதக நீர் சுனையும் உண்டு. இது மிகுந்த மருத்துவ குணத்தை கொண்டது. அந்த நீரை நாம் உடனே பருகிவிட முடியாது. விபரங்கள் அறிந்தவர்கள் மூலமும் துணையோடும் அந்நீரை மருந்தாக பயன்படுத்த வேண்டும். இவை எல்லாவற்றையும் விட தூக்கி சாப்பிடும் இன்னொரு விஷயமும் இங்கு உள்ளது. மலையில் மிக அடர்ந்த பகுதியில் மதிமயங்கிய வனம் என்ற ஒரு வனம் உள்ளது. இந்த வனத்திற்குள் சென்றவர்களுடைய மதியை மயக்கி அவர்கள் வெளியே வர முடியாதபடி அந்த வனம் செய்து விடுமாம். இன்றும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சித்தர்கள், ரிஷிகள் மகாலிங்க பூஜை செய்ய வருகின்றனர் என்றும் நம்பப்படுகிறது. இதுவே சதுரகிரி மலையின் வரலாறாகும். மேலும் இது போன்ற கோயில் வரலாறுகள், ஆன்மீக கதைகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.